வணக்கம்ங்க. Saravanan real estate, நான் சரவணன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா Dharapuram to Pollachi main road, Kongal Nagaram area locate ஆயிருக்குங்க. திண்டுக்கல் டு பொள்ளாச்சி பைபாஸ்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 65 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. ஒரு 4 ஏக்கர் அழகிய தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி சர்வீஸு, தொட்டி, போர்வெல் இருக்குங்க. அது இல்லாமல் கூட்டு கிணறு சர்வீஸு, போர்வெல்லும் இருக்குங்க. 4 ஏக்கர் தென்னந்தோப்பு, நல்ல தண்ணி தோப்பு, செம்மண் தோப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. பூமியோட அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நல்ல பாக்ஸ் டைப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துப்படி ஜலமூலையிலேயே தொட்டியும் கிணறு வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல காய்ப்பில் இந்த மரம் இருக்குதுங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷம் மரம்ங்க. நல்ல காய்ப்புங்க. செம்மண் தோப்பே வேணுங்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. காய்ப்பு ஒரு ஒரு மரம் பாருங்கள், மிக அற்புதமாக இருக்குமுங்க இந்த தோப்பு. அருமையான செம்மண் தோப்பு. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பஞ்சாயத்து மெட்டல் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமியை இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 4 ஏக்கருங்க. லேண்ட் ஓனர் கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ப்ரைஸ் வந்து 56 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. உடுமலைப்பேட்டையிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குங்க. பொள்ளாச்சியிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான தோப்புங்க. செம்மண் தோப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமிக்கு பிஐ பாசன வசதியும் இருக்குதுங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கி தர்றோமுங்க. இந்த மாதிரி செம்மண் தோப்பு வந்து விற்பனைக்கு வர்றது ரொம்ப கஷ்டம்ங்க. மண்ணெல்லாம் பாருங்கள், நல்லா செம்மண்ணுங்க. அருமையான காய்ப்பில் இந்த மரம் வந்து இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.